அன்பானவர்களுக்கு வணக்கம். இந்த பதிவானது சுக்கிரனுடைய பெயர்ச்சியை பற்றியது. இப்போ வரக்கூடிய இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நாள்லேருந்து, அதாவது 29/1/2025 தை மாதம் 16ஆம் தேதியிலேருந்து சுக்கிரன்கிற கிரகம் உச்சகதியில் மீனராசியில் பெயர்ந்திருக்கு. இப்போ வரக்கூடியது சுக்கிரன் வக்கரகதியில் இருக்குது. எத்தனை நாள் இருக்குது? பொதுவாக சுக்கிரன் 27 நாட்களுக்கு ஒருக்க, 32 நாட்களுக்கு ஒருக்க, 35 நாட்களுக்கு ஒருக்க மாறிடும். சூரியன் நகரும்போது சுக்கிரனும் நகர்ந்து போயிடும். இதுக்கு விஞ்ஞான அடிப்படையில் டிகிரி, பாகை இப்படிலாம் சொல்லுவோம். அட்சர ரேகை, பூமத்திய ரேகை இப்படிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது புதனும் சூரியனும் ஒன்றாக இருந்தால் புத ஆதித்ய யோகம்னு சொல்கிறோம். ஆனால் சுக்கிரனுக்கு அப்படி எந்த யோகமும் கிடையாது. ஆனால் சுக்கிரன் உச்சத்தில் போகிறது மீனத்தில். சூரியன் அங்கே பங்குனி மாதம் வந்துடுதுன்னா சூரியனுக்கு அருகில் சுக்கிரன் அஸ்தமனம் ஆயிடுது. இந்த அஸ்தமனம்னு சொன்னால் அதுக்கு ஒரு விஷயத்தை முக்கியமாக பார்க்கணும். எப்படின்னா, குரு அஸ்தமனம் என்று சொல்லப்படும் காலங்களில் அதிகபட்சம் சுபகாரியங்கள் பண்ணவே கூடாது. அதுவும் குறிப்பாக இந்த ருக்வேதம்னு சொல்லக்கூடிய பிராமணர்களுக்கு இல்லை முக்கியமாக இந்த ஆன்மீகத்தை ரொம்ப கடைபிடிக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் திருமணம் பண்ணக்கூடாது. அதே போல் சுக்கிரன் மற்றவங்க எல்லாத்துக்கும், அதாவது பிராமணர்களை கூட ருக்வேதமாக இருக்கிறவங்க குரு அஸ்தமன காலத்தில் சுபகாரியங்களை தவிர்க்கணும். மற்றவங்க எல்லாருமே சுக்கிரன் அஸ்தமன காலத்தை தவிர்க்கணும். சுக்கிரன் அஸ்தமனம்னா எப்படி வரும்? சூரியனும் சுக்கிரனும் ஒரே நேர்கோட்டில் அருகருகில் இருக்கும் பொழுது சுக்கிரன் அஸ்தமனம். அதே போல் யோகினி எதிரில் இருக்கும்போது பிரயாணங்களை தவிர்க்கணும். அது சுக்கிரனை வச்சு தான் அந்த யோகினிலாம் சொல்கிறது. இதெல்லாம் யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. அது ஒரு சில பேருக்கு பக்காவாக வேலை செய்யும். அது ஜாதக ரீதியாக சுக்கிரனோ சூரியனோ ஒரு அஷ்டமஸ்தானத்திலேயோ 6, 8, 12 மறையக்கூடிய இடத்துல இருந்து பிறக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி அமைப்பில் இருந்தால் இதெல்லாம் கொஞ்சம் வேலை செய்யும். மீனத்தில் சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது அந்த உச்சத்தில் இருந்து பிறந்தவர்கள் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் பயங்கரமான சிரமத்தைப்படுவாங்க. கொஞ்சம் பயங்கரமான விஷயம் சிரமம். அதே போல் கன்னியில் சுக்கிரன் இருக்க பிறந்தவர்கள் திருமணம் பண்ணுறதே பெரிய பிரயத்தனம், ரொம்ப பெரும்பாடாகும். அப்படி பண்ணினாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சிரமங்கள் இருக்கும். சுக்கிரன் மற்ற இடத்துல இருந்தால் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த மீனத்தில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, கன்னியில் சுக்கிரன் இருந்து பிறந்தாலும் சரி, இந்த சுக்கிரனுக்கு கொஞ்சம், அதாவது என்ன சொல்லலாம், அதுக்கு உதாரணம் சொல்லணும்னா கொஞ்சம் கோபம்னு சொல்லலாம். அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடோ இல்லை அது ஒரு தோஷமாக வச்சுட்டா அந்த தோஷத்தினுடைய வெளிப்பாடோ அந்த மாதிரி இருக்கும். அப்படி பார்க்கும்பொழுது இப்போ இதை நான் சொல்லக்கூடிய பதிவு என்ன அப்படின்னா, சுக்கிரன் வக்கரகதியில் உச்சகதியில் 12 ராசிக்கும் என்ன பலனை கொடுக்குறாரு அப்படிங்கிறது. இது சற்று ஏறக்குறைய இப்போ 29/1/25 தை 16 சுக்கிரன் வக்கரகதி. இது மாசி மாதம் பஞ்சமின்னு சொல்லக்கூடிய திதியில் 4/3/25 வக்கர ஆரம்பம். அதுக்கப்புறம் வைகாசி 17 31/5 தான் 2025 தான் அந்த சுக்கிரன் வக்கரகதி நிவர்த்தி ஆகுது. அது வரைக்கும் சுக்கிரன் வக்கரகதியில் தான் இருக்கும். அதே போல் அதே ராசியில் இது ஏன் இது ஒரு விசேஷமான ஒரு பலனாக சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ மீனத்தில் இப்போ மாசி மாதம் தை மாதம் விட்டுருங்க, மாசி மாதம் விட்டுருங்க, பங்குனி மாதம் மீனத்தில் சூரியன் புதன், புதனும் வக்கரகதியாக வருது. புதன் எப்போ வக்கரகதியாக வருது? ரேவதி நட்சத்திரத்தில் வக்கர ஆரம்பமாக 4/3/2025. அப்போ 4/3/2025 என்ன வருது? மாசி மாதம் ரெண்டுமே வக்கரகதி. புதன் வந்து கடந்த டிசம்பர்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் பூசத்திலேருந்து புனர்பூசத்தில் புதன் வக்கரகதியாக இருந்தது. அடுத்தது 9/3/2025 30/3/2025 வரைக்கும் உத்தரட்டாதி நட்சத்திரத்துக்கு போன புதன் திரும்ப பூரட்டாதி 1ஆம் பாதத்துக்கு வரைக்கும் வக்கரகதி ஆயிடும். ஆக இது ரெண்டு கிரகங்களும் வக்கரகதி பலன்களை கொடுக்கும். அது என்ன பலன்கிறத இப்போ 12 ராசிக்கும் அடுத்து உங்களுடைய ராசி பலனாக பார்க்கலாம். அன்பான மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த சுக்கிரன் வக்கரகதியில் உங்கள் ராசி அதிபதி புதனோட வேற சேர்றார். இந்த பங்குனி மாதங்கிறது ஒரு குறிப்பிட்ட பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம். ஏன்னா 4 கிரக சேர்க்கை, சூரியன், ராகு, சுக்கிரன் வக்கரகதியாக, புதன் வக்கரகதியாக இருக்கக்கூடியது இந்த பங்குனி மாதம். மற்ற எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இது அஸ்தங்கம் ஆனாலும் உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும். குறிப்பாக வேலை தேடுபவர்களுக்கு வேலை உடனே கிடைக்கும், நல்ல இடத்துல கிடைக்கும். பெண் தலைமையாக இருக்கக்கூடிய பெண் அதிகாரிகள் உங்களை இன்டர்வியூ பண்ணுறது, பெண் அதிகாரிகள் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்கறது, அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடு, அந்த மாதிரி இருக்கக்கூடிய செக்டாரில் உங்களுக்கு உடனே வேலை கிடைக்கும். அதே போல் பல பேர் இந்த நேரத்தில் உங்களுடைய தசாபுத்தியை மீறி இந்த சுக்கிரன் உங்களுக்கு நல்ல வேலையை செய்வார். ஏன்னா 12ஆம் அதிபதி 10க்கு போகிறார். அதனால் வேலை தான் முக்கியம். வேலையில் உங்களுக்கு நல்ல திருப்தி, சம்பளம் அதிகம், சம்பளம் அதிகமாக கிடைக்கக்கூடிய இடத்துல வேலை, இது எல்லாமே கிடைக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிற பெண்களை நீங்கள் மதிக்கணும். ஆண்களாக இருந்தால். பெண்களாக இருந்தால் அதே தான், குடும்பத்தில் இருக்கிற பெண்களை ரொம்ப மதிக்கணும். பெண்களிடத்திலே சண்டை இடக்கூடாது. குறிப்பாக வயதான பெண்களிடத்தில் சண்டையே போடக்கூடாது. அம்மாவை எப்படி நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அப்படித்தான் மாமியாரை பார்க்கணும். அக்கா தங்கையை எப்படி நீங்கள் அவங்கக்கிட்ட பழகுறீங்களோ அப்படித்தான் நாத்தனார்கிட்டலாம் பழகணும். உங்கள் பெண்கள்கிட்ட எப்படி, உங்களுடைய குழந்தைகள்கிட்ட எப்படி பழகுறீங்களோ அப்படித்தான் உங்கள் உறவுக்கார குழந்தைகள்கிட்டையும் பழகணும். யாருக்கிட்டையும் வேறுபாடு கூடாது. இது உறவுக்கு கை கொடுக்கும் நேரம். குறிப்பாக நகை வாங்குவது, சொத்து வாங்கிறது, வீடு நிலம் அந்த மாதிரிலாம் வாங்குறதெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக செலவாகும். பார்த்து வச்ச இடம் கையை விட்டு போயிடும். புதியதாக வேறு ஏதாவது செலெக்ஷன் பண்ணணும். முன்பணம் கொடுத்துருந்தா அந்த முன்பணம் கொடுத்த இடத்துல உங்களுக்கு சில சிக்கல்கள் வரும். அதனால் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். கட்டின வீடாக வாங்கிறது உங்களுக்கு யோகம். அனைத்து விதமான நல்ல பலன்களையுமே சுக்கிரன் உங்களுக்கு கொடுப்பார். பொதுவாக சுக்கிரன் சுபக்கிரகங்கள் வரிசையில் வளர்பிறையில் வரக்கூடிய சந்திரனும் புதனும் குருவும் சுக்கிரனும் மிக மிக நல்லவர்கள், சுபக்கிரகங்கள். இந்த சுபக்கிரகங்களுக்கு பார்வைக்கும் பலன் உண்டு, உட்கார்ந்திருக்கிற ஸ்தானத்துக்கும் பலன் உண்டு. அந்த வகையில் சுக்கிரன் உச்சம். மனைவிக்காக செய்யக்கூடியது, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக அம்மா, பொண்டாட்டி, பெண்ணு, சகோதரிகள் இவர்களுக்காக நீங்கள் ஆண்கள் நிறைய வேலைகள்லாம் செய்யணும், முயற்சி பண்ணணும். யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த வேலைகளை நீங்கள் செய்யணும். அதே போல் அந்த கேடரில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களுடைய உறவுக்காரர்களுக்காக முதல்ல அவங்கள்ட்ட சண்டையெல்லாம் போடாமல் அவங்க கூட நல்ல நட்புறவாக இருக்க வைக்கும், இருக்கும். கூட பிறந்தவர்களுடைய அனுகூலம் நிறைய கிடைக்கும். வெளிநாடு வேலைக்கு போகணும்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கிரகம் இப்போ பூரண நல்ல பலனை கொடுக்கும். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் சொந்த ஊருக்கு வந்து நிம்மதியான ஒரு காலத்தை கழிச்சிட்டு போகக்கூடிய காலமும் இருக்குது. அதனால் அதுக்காகவே நீங்கள் காத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி அந்த நேரத்தில் நீங்கள் வரலாம். அதே போல் சிறு வயதிலே குழந்தை நமக்கு வேணும், ரெண்டாவது குழந்தை வேணும், மூணாவது குழந்தை வேணும், தாராளமாக மூணாவது குழந்தை பெற்றுக்கலாம். இப்போ 2 பையன் இருக்கான், ஒரு பொண்ணு வேணும். ஒரு பையன் இருக்கான், அடுத்து பொண்ணு வேணும். ஓகே, இல்லை 2 பொண்ணு இருக்குது, அடுத்தாப்புல ஒரு பையன் வேணும். அதுக்கு அந்த சூரியன் வந்து சுக்கரன்ட்டு தூது போவார். தம்பி பாருப்பா, உங்களுக்கு ரெண்டும் பையனாக போச்சாம்பா, அடுத்தாப்புல ஒரு பொண்ணு பிறந்தா பரவாயில்லப்பா, ரெண்டும் பொண்ணாக பிறந்துச்சுப்பா, அடுத்தாப்புல ஒரு பையன் பிறந்தா பரவாயில்லப்பா, உங்களுக்காக அப்ளிகேஷன் கொடுப்பார். யார்? சூரியன் புதன்ட்ட அப்ளிகேஷன் கொடுப்பார். புதன் சுக்கரன்கிட்ட கொடுப்பார். சுக்கிரன் ராகுகிட்ட கொடுப்பார். ஏற்கனவே என்ன குழந்தை இருக்கோ அதை தான் நான் கொடுப்பேன் அப்படின்னு ராகு அடம் பிடிப்பார். அப்போ சூரியன் வந்து ஒரு ரெக்கமெண்டேஷன், குழந்தை ஆணுக்கு இருந்து ஆண் குழந்தைகள் இருக்கிற இடத்துல பெண் குழந்தை பிறக்கிறது, பெண் குழந்தை இருக்கிற இடத்துல ஆண் குழந்தை பிறக்கிறது, இதெல்லாம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரம் மிகவும் சிறப்பாக நடக்கும். அனைத்து வயதினருக்கும் சந்தோஷம் உண்டு.